மாநாடு, மாவட்ட அளவிலான அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும், திமுக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களும், சுப்ரீம் கோர்ட்டில் பல்வேறு நிலைகளில் ஒன்றிய பாஜக அரசினுடைய மக்கள் விரோத சட்டங்களுக்கு எதிராக களமாடி வரக்கூடிய முஸ்லீம் லீகினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தேசிய செயலாளர் ஹாரிஸ் பீரான் அவர்களும், அதே போன்று நம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கூட்டணி கட்சிகளினுடைய நாடாளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் பங்கேற்கின்றார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரை அரசியல் எழுச்சி மாநாடு என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் குறித்த முக்கியமான விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்ட மாநாடு என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தென் மாவட்டத்திலிருந்து எல்லா பகுதியிலிருந்தும் இந்த மாநாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார்கள்.
சார், ஒரு நிமிஷம். தென் மாவட்டங்கள்லேருந்து மட்டும் தான் வராங்களா இல்லை வேற?
தென் மாவட்டம்
நல்லா முடிச்சுக்கிட்டோம். சரியா முடிச்சுக்கிட்டோம். சரி சரி. பொறுமையா இரு, பொறுமையா இரு.
தென் மாவட்டங்கள்னு சொன்னால் மதுரைக்கு இந்த பக்கம் எல்லா மாவட்டங்கள்லையுமே முஸ்லீம் லீகினுடைய உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் முஹல்லா ஜமாத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள், உலமாக்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு விரிவடைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எப்படி பணிகள் ஆற்ற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட இருக்கின்றோம். அதே போல அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வாக்கு திருட்டு, அதே மாதிரி மக்கள் விரோத சட்டங்கள், வக்பு திருத்த சட்டத்தினுடைய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையிலேயே உமீத் என்ற என்ற சட்டத்தை அங்கும் இங்குமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய சூட்சுமத்தை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அதே போன்று பாஜக அரசினுடைய வெளிவிவகார கொள்கை சம்பந்தமாகவும் விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கின்றது. அதுக்கு தான் ஆளுமைமிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை, கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் இதிலே அழைத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளிவாசலை மையமாக கொண்ட முஹல்லா ஜமாத்துகளுக்கு முன்னுதாரணமாக பணியாற்றி வரக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு விருது வழங்க இருக்கின்றோம். அதே போன்று வரலாற்று ஆசிரியர் சே திவான் அவர்களுக்கும் தலைவர் அவர்கள் விருது வழங்க இருக்கின்றார்கள். மாநாடு செப்டம்பர் பதினாலாம் தேதி மாலை நாலு மணி அளவிலே மேலப்பாளையம் ஜின்னா திடலில் மாவட்ட தலைவர் எல் கே எஸ் மீரான் மொய்தீன் அவருடைய தலைமையில் நடக்க இருக்கின்றது.
வேணாம் வேணாம்.
மாலை இசை நிகழ்ச்சி, கருத்தரங்கம் தொடர்ந்து ஆறு முப்பது மணி அளவிலிருந்து சிறப்புரையாளர்களுடைய உரையென அங்கே நிகழ இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். எல்லா வகையிலும் அது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் விழிப்புணர்வை எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக அது அமையும்.